ஹாய் மக்களே, நேற்று இந்த வழியா வந்து வண்டியில வந்து நிற்கும் போது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து நீலகிரி மரத்தெல்லாம் வந்து ஒரு இந்த பாருங்க, இந்த மாதிரி சைஸ் எல்லாம் இருக்கிற மரத்தை வெட்டின்னு இருந்தாங்க. ஏன்பா அந்த மரத்தெல்லாம் வெட்டுறேன்னு கேட்கும்போது, இல்லைங்க இதெல்லாம் வச்சு வருஷக்கணக்கில் ஆக போகுது, எதுவுமே வளர மாட்டேங்குது, அதனாலதான் வெட்டுறேன்னு சொன்னாங்க. நான் உங்களுக்கு ஒன்னே ஒன்று சொல்றேன் நானு. இந்த மரம் பாத்தீங்கன்னா இந்த நீலகிரி மரம் ஒரு ஒரு வருஷத்துல இருந்து ஒரு ரெண்டு வருஷத்துல அதிகமான உயரமும் நல்ல ஒரு ஹைட்டா வளரக்கூடிய மரங்கள்ல இந்த நீலகிரி மரமும் ஒண்ணுங்க. இந்த மரம் பாத்தீங்கன்னா ஒரு தரமா பாத்தீங்கன்னா ஒரு மூணு வருஷத்துல இருந்து ஒரு நாலு வருஷம் விட்டீங்கன்னு வச்சுங்களேன், நல்ல ஒரு சைஸ் மரமாயிடுங்க. நல்ல தடிமன் நல்ல சைஸ் ஆயிடும் மூணு வருஷத்துல இருந்து ஒரு நாலு வருஷத்துக்குள்ள. இந்த மரத்தை வெட்டக்கூடிய பருவம் பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், நல்லா எனக்கு மரமா வேணும், நல்ல ஒரு மரத்தூண் செய்ய வேணும், எரிபொருளுக்கு வேணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஞ்சு வருஷத்துல இருந்து ஒரு ஏழு வருஷம் வரைக்கும் விடணுங்க இந்த மரம். புரிஞ்சுங்களா? அஞ்சு வருஷத்துல இருந்து ஒரு ஏழு வருஷம் விட்டீங்கன்னா மர தூணுக்கும் நல்ல கட்டைக்கும் எரிபொருளுக்கும் நல்ல தரமா நல்ல ஒரு சைஸா மரம் வந்துடும். இன்னும் ஒண்ணு, இந்த ஒண்ணுல இருந்து ஒரு மூணு வருஷத்துக்குள்ள வெட்டலாமான்னு கேட்டா வெட்டலாம். எதுக்காக வெட்டலாம்? அதாவது இந்த ஆலை பார்த்தீங்கன்னா காகித ஆலை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பல்பு பயன்பாட்டு, அதுக்காக வந்து ஒரு மூணுல இருந்து ஒண்ணுல இருந்து ஒரு மூணு மாசம் ஒரு மூணு வருஷத்துக்குள்ள இந்த மரத்தை வெட்டலாம். இல்ல எங்களுக்கு வந்து உருட்டு கட்டை கட்டையா வேணும், எங்களுக்கு வந்து எரிபொருளுக்காக எங்களுக்கு தேவைப்படுது, உருட்டு கட்டை சைஸா வேணும்னும் பொழுது பொறுமையா இருந்தீங்கன்னா அஞ்சுல இருந்து ஒரு ஏழு வருஷத்துக்குள்ள இந்த மரத்தை வெட்டலாம். தயவு செய்து வளரல கிளறலாம் வெட்டிடாதீங்க. நல்ல ஒரு பராமரிப்பு, நல்ல ஒரு நீர் வசதி, நல்ல ஒரு செம்மண், அதுக்கப்புறம் இன்னொன்று இருக்கு கரிசல் மண், இந்த மாதிரி இடத்துல நல்ல பராமரிப்பு பார்த்தீங்கன்னா மரம் வந்து சீக்கிரமா வளரும், சீக்கிரமா வெட்டலாம். தெரியாதவங்க தெரிஞ்சுங்க. இந்த வீடியோ புரிந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. இதே மாதிரி முக்கியமான தகவலோட இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.